மூடுவார். உன்னதமான மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழல்ல தங்குவான். ஆமென். அதனால அவருடைய நிழல்ல தங்குவோம். அவரே நம்முடைய எல்லா இளைப்பாறுதலுக்கும் காரண கர்த்தராய் இருக்கிறார். அவர் செட்டைக்குள்ளே மறைவோம். ஆமென். அடுத்ததாக எங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தோடு எங்களோடு அரியாஸ் அம்மா அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். இணைப்பில் இருக்கும் அம்மாவை நாங்கள் அழைப்புகள் கொண்டு வந்து நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போம். அநேக நாட்களுக்கு ஊடாக நான் இன்று அவர்களோட குரலை கேட்க கொடுத்த கர்த்தருடைய கிருபைக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இணைப்பில் இருக்கும் அம்மாவை அழைப்புகள் கொண்டு வருவோம். பிரைஸ் லார்ட் அம்மா. பிரைஸ் லார்ட் அம்மா. சார் அரியாஸ் அம்மா, பிரைஸ் லார்ட். மைக்கை எடுத்து விடுங்கள் அம்மா. பிரைஸ் லார்ட் அரியதாஸ் அம்மா. பிரைஸ் லார்ட் அம்மா.
மைக் ஆஃப்ல நீங்க எடுத்து விடுங்கம்மா, அல்லது போயிட்டு திருப்பி வாங்க. உங்களோட மைக் ஆஃப்ல நிக்கம்மா, மைக் ஆன் பண்ணுங்க. நாங்க பேசுறது கேட்க இல்லாமா? நீங்கள் மைக்கை ஆன் பண்ணுங்க அல்லது திருப்பி ஜாயின் பண்ணுங்க.
பிரைஸ் லார்ட் அரியாஸ் அம்மா, மைக்கை எடுத்து விடுங்கள் அம்மா. அம்மா இணையும் வரைக்கும், மைக் எடுக்கும் வரைக்கும் நாங்கள் ஒரு பாடலை பாடி தேவனுடைய நாமத்தை உயர்த்துவோம். ஆமென். ஹல்லேலூயா. பிரைஸ் லார்ட் அரியாஸ் அம்மா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. பிரைஸ் லார்ட் அரியதாஸ் அம்மா.
இப்ப கேக்குதா?
கேக்குது அரியாஸ் அம்மா. Praise Lord, praise Lord.
Praise the Lord. எனக்கு என்ன நடக்கிறதோ எனக்கே தெரியாது. எனிவே, நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளும் உங்களோடு சேர கர்த்தர் செய்த கிருபைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இது ஒரு நித்திய வெளிச்சம் என்ற ப்ரோக்ராம் ஒன்றுதான் எனக்கு தெரியும். இதை பற்றி அதிகமாக தெரியாது. ஆனால் அக்கிரமத்திலும் பாவத்திலும் அந்த இருளே இருந்த என்னையும் ஆண்டவர் அந்த வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வந்தபடியால் இந்த நாளிலே நான் உங்களோடு இந்த நித்திய வெளிச்ச ப்ரோக்ராம்ல சேருவதை குறித்து நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாள் நான் முதல் முறையாக நான் வருகிறபடியினாலே நான் என்னை உங்கள் எல்லாருக்கும் ஆவியானவர் எனக்கு தந்த ஒரு பாடலின் மூலமாக நான் என்னை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். பாவியான என்னை தேடி வந்த அன்பை வாழ்நாள் எல்லாம் நான் பாடி மகிழ்ந்திடுவேன்.
பாவியான என்னை தேடி வந்த அன்பை வாழ்நாளெல்லாம் நான் பாடி மகிழ்ந்திடுவேன். பாடுவேன், பாடிடுவேன், பாடிக்கொண்டே இருப்பேன். ஓமன்பை நான் பாடுவேன், பாடுவேன். தாயினும் மேலாய் அன்பு கொண்ட தெய்வம் தன்னையே தியாக பலியாய் நமக்கேந்தார். பாவியாயிருக்கையில் கிறிஸ்து மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க செய்தார். பாவியாயிருக்கையில் கிறிஸ்து மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பையாய் விளங்க செய்தார். பாடுவேன், பாடிடுவேன், பாடிக்கொண்டே இருப்பேன். ஓமன்பை நான் பாடுவேன், பாடுவேன். இப்படித்தான் நான் பாவியாயிருந்தேன். ஆனால் என் ஆண்டவர் எனக்குள் வந்த நாளில் இருந்த அந்த நீதியின் சூரியன் எனக்குள் உதித்தபடியினாலே நான் வெளிச்சத்துக்குள் வந்தேன். எனக்கு ஒரு பாடலும் தந்தார். இருளகன்றது ஒளி வந்தது, என் நேசரின் முகம் காண்கிறேன். இருளகன்றது ஒளி வந்தது, என் நேசரின் முகம் காண்கிறேன். அப்போன்றளக்கு அருகில் வந்தார், அன்பா என்னை அரவணைத்தார். அழைத்தவர் உண்மையுள்ளவரே, அவர் பாதம் நான் வணங்கிடுவேன். இருளகன்றது ஒளி வந்தது, என் நேசரின் முகம் காண்கிறேன்.
இப்படியாகத்தான் ஆண்டவர் தன்னுடைய வசன பாடல்களின் ஊடாக என்னை சந்தித்தார். நான் அதிகமாக கேட்பேன், ஆண்டவரே எனக்கு என்ன தகுதி, ஏன் என்ன நீங்கள் தேடி வந்தீங்க? ஒரு முறை சொன்னார், உடைந்த பாத்திரம் போன்ற என்னை தேடி வந்த உம் அன்பை நான் மறப்பேனோ, அப்பா என்றழைக்கும் புத்திர சுவீகாரம் பெற்றேன், அப்பா என்றழைக்கும் புத்திர சுவீகாரம் பெற்றேன். அடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படியாக பாவியா இருந்த என்னையும் நான் உடைந்து போனேன். அதிகமாக குயவன் என்ன செய்வான், உடைந்த பாத்திரத்தை சில வேளைகளில் தள்ளி விட்டுடுவான். சில பாத்திரங்களை மாத்திரம் அவன் எடுத்து திருத்தி அமைப்பான். நான் உடைந்த பாத்திரம், ஆனால் அவர் என்னை தள்ளி விடவில்லை. என்னை திருப்பவும் என்னை அழகாக வனைந்து. நான் எப்பொழுதும் யோசிப்பேன், நான் 19 அங்கே ஸ்ரீலங்காவில் இருந்த பொழுது ஆண்டவர் என்ன ஏன் இப்படி பாடல்களை கொண்டு தருகிறாரே, இது என்ன பிரயோஜனம் ஆண்டவரே? புத்தகத்துல இருக்கிற பாட்டு நான் உங்களுக்கு பாடிக்கொண்டிருக்கிறேன், இது என்ன இது? ஆனால் அந்த நாளிலே இருந்த அவருடைய திட்டம் 2019 தான் நிறைவேறியது. சகோதரன் லெஸ்லியிடம் யாரோ நகோமி அவள் என்னுடைய ஸ்டூடெண்ட், அவள் சொன்னால், டீச்சர் நான் இப்படி ஒரு பிரதர் இருக்கிறவர்கள் நம்பரை தார, நீங்கள் அவரோட கதைங்கோ. நான் நினைத்தேன் பிரதரிடம் ஏதோ ஒரு சேர்ச் இருக்காக்கும். நான் பிரதரை கேட்டேன், பிரதர் உங்களோட சேர்ச்சிலே நான் கர்த்தர் எனக்கு ஒரு பாடல் தந்தார். என்னுடைய கணவன் இறந்ததின் பின் அழுது கொண்டிருந்த பொழுது ஒரு பாடல் தந்தார். அந்த பாடலை நான் பாடலாமா கேட்ட பொழுது அவர் சொன்னார், அம்மா உங்களுக்கு சேர்ச் இல்லை, ஆனா நீங்க ஒரு ப்ரோக்ராம்ல வந்து பாருங்க என்று சொன்னேன். அந்த நாள்ல இருந்து கர்த்தரை நடத்தி கொண்டு போறேன். கர்த்தருக்கு தான் ஸ்தோத்திரம். இன்னும் எனக்கு கர்த்தர் என்னை கருவிலே, அங்க தாவீது சொல்றான் 139ஆம் சங்கீதத்திலே, என்னுடைய கருவை கர்த்தர் கண்டார், தாயினுடைய வயிற்றிலே நான் இருக்கும் பொழுது அவயவங்கள் ஏற்படுவதற்கு முன்பதாகவே என்ன கண்டார். எரேமியா அதைத்தான் சொல்றான், தாயுடைய வயிற்றிலே நான் தோன்றும் முன்பதாகவே என்னை பிரித்தெடுத்தார் என்று. அது பவுலோபுருஷன் சொல்றார், பிரித்தெடுத்தார். இவனும் சொல்றார் கர்த்தர் என்ன தெரிந்து கொண்டார் என்று. அதே போலதான் எனக்கும் கர்த்தர் என்ன தெரிந்து கொண்டார். அதே வேளையிலே அந்த தெரிவு, நீங்களும் எல்லாரும் சொல்லுவீங்கள் என்னையும் கர்த்தர் தெரிவு. ஆம், உண்மைதான். கர்த்தர் எல்லாரையும் அவருக்கு ஊழியத்துக்கு கொண்டு அழைத்தவர்கள் அவர் தெரிந்து கொண்டார். ஆனால் அந்த வித்தியாசம் என்ன? எனக்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்த வித்தியாசம் வந்து எனக்கு ஒரு பாடலின் ஊடாக என்னுடைய சாட்சி முழுவதுமே இந்த ஒரு பாடலிலேயே தங்கி இருக்குது. சுபா, நீங்க கேளுங்க.
கருவில் என்னை கண்ட கருணாகரனே, காத்தீரே என்னை உம் கிருபையால். கருவில் என்னை கண்ட கருணாகரனே. உலக தோற்றத்துக்கு முன் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி தேடி வந்து என்னை மந்தையில் சேர்த்தீர். கருவில் என்னை கண்ட கருணாகரனே. உலக வலையில் சிக்கியிருந்த என்னை விடுவித்து உமக்கென்று தெரிந்து கொண்டீரே. உலக வலையிலே தான் நான் சிக்கி இருந்தேன், ஆடம்பரத்திலே இருந்தேன். உலக வலையில் சிக்கியிருந்த என்னை விடுவித்து உமக்கென்று தெரிந்து கொண்டீரே. உம் ஆவி என்னில் தங்க உம் அபிஷேகம் தந்தீர். உம் சித்தம் என்றும் செய்ய உமக்கே நான் சொந்தம். கருவில் என்னை கண்ட கருணாகரனே. அழிவுள்ள வித்தாலல்ல ஜீவனுள்ளதுமான தேவ வசனத்தாலே மறுபடி ஜெனிப்பேத்தீரே. கர்த்தருடைய வசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உம் வசனமென் வாய்க்கு தேனிலும் மதுர மாமே. கருவில் என்னை கண்ட கருணாகரனே. நீர் என்னை காண்கிற தேவன் அல்லவோ, என் கூக்குரலை கேட்கும் தேவன் அல்லவோ. நீர் என்மேல் நினைவாக இருக்கிற தேவன் அல்லவோ. தேவரீர் என் துணையும் என் நம்பிக்கையோ. கருவில் என்னை கண்ட கருணாகரனே. காப்பீரே இந்த முழு பாட்டிலுமே என்னுடைய சாட்சி. உலக வலையிலே சிக்கி இருந்தேன், உலக மோகத்துக்குள் இருந்தேன், சினிமா பாடல்களை பாடி மற்றவர்களை மகிழ்வித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு அவர் அபிஷேகம் தந்த நாளிலே நான் என்னுடைய தொண்டையிலே கையை வைத்து, ஆண்டவரே இனிமேல் நான் உங்களுக்காக மட்டும் பாடுவேன் என்று சொல்லி என்னை ஒப்பு கொடுத்தேன். 1.5 வருஷம் என்னை கவனித்தார். நான் வேற பாட்டு முணுமுணுக்கவே இல்லை. அவருடைய கிருபை. ஒரு நாள் எங்களுடைய நாய் அடிபட்டு அது ஓடி வந்து விழுந்தது. தண்ணி பெருக்க ஒரு பரிதாபமான பார்வை பார்த்து இறந்து விட்டது. மனத்துக்கம் பிள்ளைகளுடைய பெட்டோ. அடுத்த நாள் முழங்கால் இருந்து ஜெபிக்கும் பொழுதுதான் இந்த முதல் பாட்டு ஆண்டவர் தந்த. அந்த நாளிலே இருந்து என்னுடைய கண்ணீரின் பாதை எல்லா வேளையிலும் கர்த்தர் பாடல்கள் கூடாகவே என்னை தேற்றி கொண்டு வருகிறார். எப்படி சொல்லுவோம் நாங்கள், எங்களுடைய ஆண்டவர் இவ்வளவு பெரியவர். We have a great and mighty God. எப்படி எங்களுக்கு அவருக்கு நன்றி செலுத்த நான் போதாது சுபா. ஆண்டவர் அவ்வளவாக என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். இன்னும் ஒரு காரியம் மட்டும் நான் சொல்லி முடிச்சு விடுவேன். என்னண்டா நீங்க கேட்பீங்கள், என்னன்னு உங்களுக்கு இந்த வான்புறாவேன்ற அந்த ஊழியம் அந்த பேர் எப்படி வந்தேன்னு கேட்கறதுக்கு தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 1990 நான் கொழும்பிலே படிப்பிச்சு கொண்டிருந்த பொழுது என்னுடைய வலது காலிலே ஒரு விஷப்பேரு வந்து விட்டது. நான் அதுக்கு ஒன்றும் செய்யலை. என்ன போட்டேன்னு எனக்கு தெரியல. ஒரு ரஸ்க் ஏதோ போட்டு கட்டி இருப்பேன். அது ஒன்றும் செய்யலை. கொஞ்சம் அது இன்ஃபெக்டடாக போயிடுச்சு. அப்போ அது வந்ததால எனக்கு ஹை ஃபீவர், மற்றது த்ரோட் பெயின். என்ன ஹைஜீன் படிப்புக்குன்னா எனக்கு தெரியும், அது சிம்டம்ஸ் ஆஃப் டெட்டனஸ், ஏற்பு வலிக்குரிய சிம்டம்ஸ். என்னுடைய மகன் தினேஷ் சொன்னான், அம்மா இப்படி நீங்க விளையாடி கொண்டிருக்க முடியாது, கண்டிப்பா நீங்கள் மருந்து எடுக்க வேணும், போத்தான் வேணும். நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், அவன் இயலாதுன்னுட்டான். கடைசியா சரி சரி என்று சொல்லி நான் ஆயத்தப்படுத்துறேன். நீங்களும் இப்படி கொஞ்சம் சத்தம் கேட்டிருப்பீங்களோ தெரியல, ஒரு இடி முழக்கம், ஒரு தண்டரிங் வாய்ஸ். அடி பைத்தியக்காரி, இவ்வளவு காலம் முன்ன பார்த்தேன், இப்ப போறியா மருந்துக்கு. தம்பி, ஆண்டவர் என்னோடு பேசிவிட்டார். அவன் ஒன்றுமே பேசல. என்னுடைய கணவன் அப்பான்னு தான் அழைப்பேன். அப்பா எனக்கு ஜெபிங்க அப்பா. அதிகமாக தண்ணி எடுத்து அதை பிளெஸ் பண்ணி அதற்குள்ள ஊதி போட்டு தருவேன். தலையிலும் கை வச்சு ப்ரே பண்ணினேன். இங்கே டைலினால் பாவிப்போம், அங்கே நாங்கள் டிஸ்பிரின். பிடிச்ச உடனே ஒரு டைலினால் போட்டாலும் ஒரு 2-3 நிமிஷம் எடுக்கும். உடனடியாக வேத்துது, காய்ச்சல் போயிட்டுது. நல்லா தூங்கினேன். அடுத்த நாள் காலை உபவாச நாள் வெள்ளிக்கிழமை, முழங்கால நின்றேன். வரம் தாருமே வானவரா வந்தாலுமே இந்நேரமே வரம் தாருமே. அன்பாலே உம் அன்பை காண செய்து உம் ஆவியால் என்னை பலப்படுத்தும். திரித்தோவ தேவா திடப்படுத்துமே. திருவுள்ளத்தால் உம்மை போற்றுகிறேன் போற்றுகிறேன் வரம் தாருமே. வானபரணே வந்தாலுமே இந்நேரமே. இந்த பாட்டு அந்த நாட்களிலே நாங்கள் வருவதற்கு முன்பு, கனடா வருவதற்கு, we came on the 28th of July 1990. இது ஜூன் மாதத்தில் இது நடந்தது. 16ஆம் தேதி தான் இந்த பாட்டு. 16th March ஆண்டவர் இந்த பாட்டு எனக்கு கொடுக்கிறார். நாங்கள் அடுத்த மாதம் என் மகளுக்கு இங்கே வருவதற்கு முன்பதாக ஒரு என்கேஜ்மெண்ட் வைப்பதாக இருந்தபடியினாலே எனக்கு இந்த பாடல், அப்ப இந்த பாட்டுக்கு நான் வேற புக்ஸ்ல இருந்து அந்த திருமண வாழ்த்து பாடல் மாதிரி ஒரு வேர்ட்ஸ் போட்டு பாடுறேன். அப்ப இதுக்கு எனக்கு ஒரு கீபோர்ட் ப்ளே பண்றதுக்கு என்னுடைய ஒரு கசினுடைய மகள், என்ற ஒரு நீஸ் கிருபா, அவர் சொன்னாள், ஆண்டி இந்த பாட்டுக்கு ஒரு தொகையரா இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னாள். இயேசுவே என்றன் ஓ புறாவே எம்மாத்தியில் வந்திறங்கிடும் இந்நேரமே வந்திறங்கிடும் வரம் தாருமே வானாபரணே வந்தாலுமே இந்நேரமே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரம் உங்களோடு என்னுடைய சாட்சி, எனக்கு நிறைய சாட்சி உண்டு. எத்தனையோ அதிசயங்கள் ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்திருக்கிறார். ஒரு சிலவற்றை அதிகமான நீங்க கேட்டும் இருப்பீங்க. நான் இந்த டியூஸ்டேஸ்ல கொடுக்குற பிரதர் அழகா சொல்லுவார், வான்புறாவின் நேரம் என்று. I like that. அந்த நேரத்திலே நான் அதிகமா உங்களோட இந்த சாட்சியெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். கர்த்தர் உங்களை அதை ஆசீர்வதித்திருக்கிறார், உங்களை பலப்படுத்தி இருக்கிறார் என்று நம்பி இந்த நேரத்தை எனக்கு தந்ததுக்காக சுபா உங்களுக்கு நன்றி, நன்றி. இந்த சங்கமத்துக்கு நான் எவ்வளவோ கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பிரதருக்கு எவ்வளவோ கரைச்சல் கொடுக்க கொடுக்க கேட்க கேட்க எல்லாத்துக்கும் ஓமம்மா ஓமம்மா அன்பா செய்கிறார். கர்த்தருக்கே சோத்திரம். உங்கள் எல்லாருடைய அன்பும் ஜெபமும் எனக்கு இருக்கிறதுக்காக thank you. And I love Lord, I love you all. Subha, thank you.
Thank you, thank you அம்மா. நன்றி நன்றி. இசையும் கதையும் மாதிரி இருந்துச்சு. இசையும் கதையும் உங்கள் லைஃப் இசையும் கதையுமா எங்களுக்கு சாட்சி பூர்வமா பகிர்ந்து கொண்டீங்க. எங்க உள்ளத்திலும் இல்லத்திலும் இடம் பிடிச்சு விட்டீங்க.
ஆமென்.
வான்புறாவாய் பறந்து வந்தீங்க. நல்ல வல்லமையான தேவன் வழி நடத்தின அழைத்த விதம், வழி நடத்தின விதம், பாடல்கள் கொடுத்த விதம், இன்று முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாக வச்சிருக்கிற அந்த அற்புதமான காட்சியை நான் கண்டேன். கர்த்தருக்குள்ளாய் ஆவிக்குள்ளாய்.
அந்த கிருபை, அவருடைய கிருபை பிள்ளை, வேற என்னில் ஒன்றுமே இல்லை.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆனால் என் வாழ்க்கை முழுக்க கண்ணீர் தான். கஷ்டங்களுக்கும் கண்ணீர் தான், சந்தோஷமான நேரமும் கண்ணீர் தான். இப்படி என்ன அழகா அன்பா அளவா எவ்வளவு அதிசயமா நடத்துறீங்கன்னு சொல்லி அதுக்கும் கண்ணீர் தான்.
ஆமென். ஆமென்.
என் வாழ்க்கையே கண்ணீர். ஆனா அதெல்லாம் பாட்டும் தந்தார், நன்றி கண்ணீர் என்று.
ஆனந்த கண்ணீர். ஆமென். அருமையான நேரங்கள் அழகாக கொண்டு நடத்தினீர்கள். உண்மையிலேயே நான் நினைத்தேன் நீங்கள் ஒரு பாடல் பாடிவிட்டு வார்த்தை கொடுப்பேன்னு. ஆனால் உங்கள் சாட்சியின் வாழ்க்கையை எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆழமான சத்தியத்தை வெளிப்படுத்தி நித்திய வெளிச்சத்துல வெளிச்சத்தை பெற்றுக்கொண்ட விதத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தினீர்கள். உண்மையிலேயே ஆழமான விசுவாசம், ஆழமான சத்தியம் அடங்கி இருக்கிறது. அடங்கினது மாத்திரமல்ல, அது சாட்சியாக உங்கள் பாடல்கள் கூட வெளிப்பட்டது. அதுக்காக நான் இந்த வாய் தேவனை சோசரிக்கிறேன். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல நேரத்துக்காக உங்களை இணைத்த தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அப்படியாக தொடர்ந்து இணையுங்கள். கர்த்தரின் நாமத்தினாலும் உங்களை வாழ்த்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன் அம்மா. தொடர்ந்து உங்களுக்காக தனிப்பட்ட ஜெபத்திலே ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் ஊழியங்களை நிறைவு ஆசீர்வதிப்பாராக. நன்றி அம்மா. கர்த்தர் சித்தமா நாங்கள் இன்னொரு அழைப்பில சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். சங்க வானொலி கூட டீம் சார்பாக நன்றி அம்மா.
நானும் உங்களை பிளெஸ் பண்றேன் சுபா. எனக்கு உங்க இதுக்கு வருவது கொஞ்சம் கஷ்டம் என்றால் நான் my concentration in on Tuesdays program தான், அது ஒன்று தான். அதுக்கே எனக்கு இப்ப கொஞ்சம் தெரியும் தானே, என் வயசும் என்னுடையதும் எல்லாவற்றுக்கும் நான் தனிமையா இருந்தாலும் நான் சொல்வேன், ஆண்டவரே நானும் நீங்களும் தான் வாருங்க, எங்க போனாலும் அவரை தான் கையப்பிடிங்கன்னு சொல்லி அவரோடய நடந்து கொண்டு இருக்கிறபடியினால் தான் எனக்கு இந்த ஸ்ட்ரென்த். இல்லாட்டி எனக்கு இப்படி இவ்வளவு கஷ்டங்களுக்குள்ளாக இப்படி இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.